இன்றைக்கு தேவன் எப்படிங்க நம்ம கூட பேசுறாரு? வசனத்தின் மூலமாய் பேசுகிறார் என்று சொல்லுகிறார்களே, அதனுடைய அர்த்தம் என்ன? என்னிடத்துல வரக்கூடிய பல கேள்விகளிலே இதுவும் ஒரு கேள்வியாக இருக்கிறது. தேவன் இன்றைக்கு எப்படி நம்மோடு கூட பேசுகிறார்? கனவுகளின் மூலமாக பேசுகிறாரா? இல்ல வேற ஏதாவது அப்படியே வானத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்கிற மாதிரி எனக்கு காதுல ஒரு சத்தம் வந்தது என்று பேசுகிறாரா? வேற எப்படித்தான் பேசுகிறார்? வசனத்தின் மூலமாய் பேசுகிறார் என்று சொன்னால் எப்படி? ஸோ இதைத்தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். தேவன் என்னோடு எப்படி பேசுகிறார், அல்லது தேவனுடைய சித்தத்தை எப்படி நாம் அறிந்து கொள்ள முடியும்? இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். தேவன் இன்றைக்கு என்னோடு கூட எப்படி பேசுகிறார் என்பதில் பல வகையான கருத்துக்கள் நிலவுகின்றன. இதை குறித்து சில சபையார் மிகவும் ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போய் போதிக்கிறார்கள். இன்றைக்கு வசனத்தையே விட்டுவிட்டு எதற்கெடுத்தாலும் அவர் என்னிடத்துல நேரடியாகத்தான் பேச வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு நடக்காம இருந்தாலோ அல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்தாலோ யாராவது போதகர் இதை குறித்து பேச மாட்டாரா என்று அவரை நாடி அவரிடத்துல போய் நீங்க என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒண்ணு இருக்கு, நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லுங்க என்பது போன்ற அடிப்படையில இன்றைக்கு கிறிஸ்தவம் மாறி இருக்கிறது. இது மிகவும் ஆபத்தான ஒன்று. சரி, இன்றைக்கு தேவன் எப்படி பேசுகிறார்? கனவுகள் மூலமா பேசுகிறாரா? தரிசனத்தின் மூலமா பேசுகிறாரா? அப்படி காதுல வந்து பேசுகிறாரா? இது ரொம்பவும் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு தலைப்பாக இருக்கிறது. என்றைக்குமே ஒன்றை ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. உங்கள் கனவுகளோடு வந்து பேசினாலும் சரி, கனவுகளை ஏதோ ஒன்று தென்பட்டதாக இருந்தாலும் சரி, என்றைக்குமே அதற்கு உறுதியான அதிகாரத்துவமான ஒரு விளக்கத்தை யாராலும் கொடுக்க முடியாது இன்றைய காலகட்டத்தில். இன்றைக்கு தேவன் வசனத்தின் மூலமாய் பேசுகிறார் என்று நாம் சொல்லுகிறோம் பார்த்தீங்களா? திடீர்னு ஒருத்தர் வந்து வீடியோ போடுறாரு, ட்ரெயின் போனா அதுக்கு ஒரு விளக்கம், ஃப்ளைட்டு வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு விளக்கம், கார் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு விளக்கம். எதை வச்சுப்பா நீங்க இப்படி எல்லாம் விளக்கம் கொடுக்கிறீர்கள் என்று கேட்டால் சம்பந்த சம்பந்தம் இல்லாத வசனத்தை எடுத்து காண்பிக்கிறார்கள். ஒரு சகோதரன் நாய் வந்தால் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய உபத்திரவம் இருக்கு, ஏதோ பிரச்சனை வந்து கொண்டிருக்கு, நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறதுன்னு ஒரு வசனம் இருக்கு, அதனாலதான் உங்களுக்கு ஆண்டவர் அப்படி கனவுல காண்பிக்கிறாரு என்றெல்லாம் பேசுகிற சம்பவம் வந்துவிட்டது. ஆனா அந்த காலத்துல ஃப்ளைட்டும் கிடையாது, காரும் கிடையாது. எப்படியெல்லாம் கனவுகளுக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் எந்த இந்த மாதிரியான கனவுகள் வந்தாலும் அது அதிகாரப்பூர்வமாக இதுதான் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. நாமும் அதை வந்து பின்பற்ற முடியாது. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? உதாரணத்திற்கு பாருங்க, ஒரு கனவை வச்சுக்கிட்டு நீங்க எந்த முடிவும் எடுக்க முடியாது. திடீர்னு என்று நீங்க தூங்கி கொண்டிருக்கீங்க, அப்படியே நல்ல ஒரு ஒரு கனவு வருகிறது. அந்த கனவுல உங்க பிள்ளை ஸ்கூலுக்கு போகும்போது கீழே விழுகிற மாதிரி கனவு வருகிறது, என்ன பண்ணுவீங்க நீங்க? ஸ்கூலுக்கு போகும்போது கீழே விழுந்து விட்டது போன்ற ஒரு கனவு, என்ன பண்ணுவீங்க? இனிமேல் அந்த பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்ப வேணான்னு முடிவு பண்ணுவீங்களா? இல்லை என்ன முடிவு பண்ணுவீங்க? எப்ப கீழே விழும் என்பது நமக்கு தெரியாது. இதை வச்சுக்கிட்டு நீங்க என்ன முடிவு பண்ணுவீங்க? ஒரு அளவுக்கு பாதுகாப்பா போக முடியும், பாதுகாப்பா கொண்டு போக முடியும். எந்த அளவுக்கு பாதுகாப்பா? பைக்கில் அவங்க வீட்டுக்காரர் கொண்டு போய் விடுறாரு. எந்த அளவுக்கு ஆண்டவர் காமிச்சு கொடுத்துட்டாருன்னா திரும்பவும் ஏ எல்லா நாளுமே பைக்கை கவனமாக தான் ஓட்டணும். இப்ப ஆண்டவர் காமிச்சு கொடுக்குறாருன்னா விழுவான்னு சொல்ல வர்றாரா? இல்ல விழுவாய் ஆகவே நீ எச்சரிக்கையா இருன்னு சொல்ல வர்றாரா? இல்ல நான் ஸ்கூலுக்கே போகக்கூடாதுன்னு சொல்ல வர்றாரா? இல்ல அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு வச்சுக்கலாம். பிள்ளை வளர்ந்து வந்துருச்சு, இப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை. இப்ப அந்த கனவை எப்படி எடுத்துக்கொள்வது? திடீரென்று விவாகரத்து போன்ற ஒரு கனவு வந்தால் அதுக்கப்புறம் வந்து நம்ம திருமணமே பண்ணக்கூடாதா? இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் வருகிறது. இதுல மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்க தெரியுங்களா? தங்களால எது முடியாதோ அதை மட்டும் செய்ய மாட்டாங்க. உன் பிள்ளையை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வேண்டாம் அப்படின்னு கனவுல யாரோ ஒருத்தர் வந்து சொன்னார்னா பிள்ளையை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாம வீட்டிலேயே வச்சிருப்பீங்களா? அதுல மட்டும் ஏன் வந்து யோசிக்கிறீங்க? அது சரியா இருக்காது, வாய்ப்பில்லை என்று நம்ம யோசித்துக்கிட்டு இருப்போம். உண்மைதானே? நான் அதனாலதான் என்ன சொல்றேன்னா, என்ன கனவுகள் வந்தாலும் சரி, என்ன மாதிரியான வந்தாலும் சரி, அது வேதத்தோடு ஒப்பிட்டு பாருங்க. இதை நான் செய்வது வேதத்தின்படி சரியா என்று மட்டும் பாருங்க. அல்லது தேவன் ஒரு விஷயத்தை உறுதியா உங்களுக்கு வெளிப்படுத்தினால் பக்கத்துல எல்லாம் போய் அலைஞ்சு திரிய வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஒன்றும் பழைய ஏற்பாட்டு காலத்துல வாழலை. அங்க போய் நான் கேட்பேன், இந்த இடத்துல போய் கேட்பேன், ஆண்டவர் அப்படி அலைய விடுறாரு அவங்கள. இந்த காலகட்டத்தில் எல்லா இடத்துலையும் பொய், புரட்டு, பித்தலாட்டம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. தீர்க்கதரிசிகள் என்கிற பெயரில் வஞ்சிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். எங்க போய் நீங்க அலைவீங்க? யாரோ ஒருத்தர் தப்பா சொல்லிட்டு நீங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டா என்ன பண்றது? அப்ப தேவன் உங்களிடத்துல ஒன்றை வெளிப்படுத்த விரும்பினால் சந்தேகத்திற்கிடமின்றி, உங்களுக்கு சந்தேகமே வராது. எங்கேயாவது போய் நான் கேட்டுட்டு திரிவேன்னு பழைய ஏற்பாட்டில் இருந்த அந்த தரிசனக்காரர்களை நோக்கி ஓடுவது போன்று இன்றைக்கு இல்லை. நாம் எல்லாரும் ஆசாரியர்களும் ராஜாக்களுமாய் இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? சோ அதை நீங்க முதல்ல இந்த மாதிரி தரிசனம், சொப்பனம் இப்படி விளக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நீங்க அதை அப்ளை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இதை நீங்க புரிந்து கொள்ளுங்க, சரியா? ரைட். நம்பர் டூ, வேத வசனத்தின் மூலமாக பேசுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அது எப்படி? இங்கதான் அநேகர் தவறக்கூடியவர்களா இருக்கிறார்கள். தேவன் இன்றைக்கு வசனத்தின் மூலமாய் பேசுகிறார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி பார்த்தோம், தரிசனத்தின் மூலமாய் பேசுகிறதுல முழு அதிகாரத்துவம் நமக்கு இல்லை. சாத்தான் கூட சில சமயத்துல இப்படிப்பட்ட எதையாவது ஒன்றை பேசிவிட்டால் நீங்கள் நான் எப்படி கண்டுபிடிப்பது? மிக ஆபத்தான ஒன்று. அதுவும் இக்காலகட்டத்துல தேவன் நைன்டி நைன் சதவீதம் இப்படி வெளிப்படையாக அப்படி ஏதோ அசிரி வாய்ஸ் மூலமாகவோ கனவு மூலமாகவோ பேசுவது இல்லை. அதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இடங்களிலே ஒரு வேளை தேவன் சில இடங்களிலே அப்படி பேசக்கூடும். அதுவும் உங்களுக்கு தெளிவாய் புரிய முடியும், வேற யாருக்கிட்டையும் போக வேண்டிய அவசியம் இருக்காது என்பதையும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து, வசனத்தின் மூலமாய் பேசுவார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இப்ப நான் ஒரு வசனத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறேன், அப்ப திடீர்னு ஒரு வார்த்தை வருகிறது, அப்ப நான் ஏதோ ஒரு காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருந்தேன் பிரதர், அந்த வசனம் வந்து விட்டது, ஆண்டவர் வசனத்தின் மூலமா என்கிட்ட பேசினார். சரிங்களா? இப்போ உதாரணமா குழந்தை இல்லை என்று இருக்கக்கூடியவர்கள் அவங்க யூதா புத்தகத்தை எடுத்து வாசிக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அங்க பாத்தீங்கன்னா பிள்ளையை தருவேன் என்பது போன்ற வார்த்தைகள் இருக்காது. ஆனா ஆதியாகம புத்தகத்துல பன்னெண்டு அதிகாரமோ அதுக்கு மேற்பட்ட அதிகாரங்களை வாசிச்சா நான் உனக்கு ஒரு குழந்தையை தருவேன்னு வசனம் வரும் பாத்தீங்களா? உடனே ஆண்டவர் என்னோடு பேசிவிட்டார் என்று எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? சரி, இன்னொரு ஒரு உதாரணத்தையும் சொல்லுகிறேன். திடீரென்று ஒரு வாலிப பையன், ரட்சிக்கப்பட்ட ஒரு கர்த்தருடைய பிள்ளை, அவன் காலேஜுக்கு போறான்னு வச்சுக்கோங்க. அவன் அந்த வயதுல என்ன ப்ராப்ளம் வரும்? இந்த லவ் பிரச்சனை வரும். ஆனா அவன் யாரு? சபைக்கு போற ஒரு பையன். அங்க படிக்கிற ஒரு பிள்ளையை பார்த்த உடனே இவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த பிள்ளையை நான் என்ன பண்றது, என்னுடைய விருப்பத்தை போய் தெரிவிக்கலாமா? ஆனா இவன் தான் தேவனுடைய பிள்ளையாச்சே, சபைக்கு போறேன்னா நான் எதுவா இருந்தாலும் கர்த்தரிடத்துல கேட்டு தாங்க பண்ணுவேன் அப்படின்னு உட்காந்து வசனத்தை வாசிக்கிறேன். ஆண்டவரே எனக்கு ஏதாவது பதில் கொடுங்க அப்படின்னு வாசிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீரென்று இப்படி வாசிக்கும் போது யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் வந்து விட்டது. இருபத்தி ஏழாவது வசனத்தை பாருங்களேன், அந்த கடைசி பகுதி. அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்றார். அப்படின்னு உடனே இவனுக்கு என்ன தோணும்? ஆண்டவர் எனக்கு பச்சை கொடி காமிச்சிட்டாரு, இந்த வசனத்துல என் மூலமாய் பேசினார் பிரதர், நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்று சொல்லிவிட்டார். நான் அடிக்கடி விளையாட்டை சொல்லுவதுண்டு. நீங்க ஏதோ ஒரு வாகனத்துல போய் கொண்டிருக்கிறீங்க பைக்ல, அந்த பக்கம் முன்னாடி ஒரு வாகனம் போய் கொண்டிருக்கிறது, அதுல ஒரு ஸ்டிக்கர் இப்படியாக எழுதி ஒட்டப்பட்டிருக்கிறது, நீ போகிற காரியம் வாய்க்கும் அப்படி ஒட்டப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. நீ செய்கிறதை செய் என்று சொன்னால் நீங்க ஏதோ ஒரு காரியத்துக்கு போயிட்டு இருக்கிறீங்க, அந்த வண்டியில போறவரே கொல்றதுக்கு போறீங்க, ஒயின் ஷாப்புக்கு போறீங்க, வேற ஏதோ ஒரு சினிமாவுக்கு போறீங்க, ஏதோ மன உளைச்சல்ல எங்கேயோ போறீங்க. திடீர்னு அந்த மாதிரி வசனம் வந்தா, இப்படி யாரும் போறது இல்லை, இதெல்லாம் ஒரு பேச்சுக்காக சொல்லிட்டு இருக்கிறேன். அதை பார்த்தவொடனே எப்படி இருக்கும்? நீ போகிற காரியம் வாய்க்கும், நீ செய்கிறதை சீக்கிரம் செய், தப்பாய் புரிந்து கொள்வார்கள். இப்படி தேவன் பேசுவது இல்லை. திடீர்னு அந்த ஒரு இடத்துல மட்டும் வசனம் அப்படி வரும் என்று நாம் நினைக்க கூடாது. ஒரு காலத்துல நான் கூட அந்த மாதிரி நினைத்த காலங்கள் இருக்கிறது. தேவன் பேசுகிறார் என்று சொன்னால் அர்த்தத்தோடு பேசுகிறார், சொற்சூழ அமைவோடு பேசுகிறார். எந்த இடத்துல ஏன் அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு, சரியா தவறா என்பதின் அடிப்படையில பேசுகிறார். உதாரணமா இப்பொழுது இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கும்பொழுது எப்படி பேச முடியும் என்று சொன்னால், கொரிந்தியர்ல வசனம் இருக்கு, நீ என்ன பண்ணு, அவிசுவாசிகளோடு எந்த விதத்திலும் சம்பந்தம் கலக்கக்கூடாது, இப்படித்தான் நீ வந்து திருமணம் செய்ய வேண்டும். நீதிமொழிகளில் வாசிக்கிறோம், ஒருவன் என்ன செய்யணும்? முதலாவது உன் வயலிலே உன்னுடைய வேலையை எத்தனைப்படுத்தி பின்பு உன் வீட்டை கட்டு. நீ கல்யாணம் ஆகணும், குடும்பம் ஆகணும்னா உனக்கு உனக்கு என்ன செய்யணும்? ஒரு வயல், ஒரு வேலை இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் நிறைய நமக்கு சத்தியங்கள் இருக்கிறது. இப்படித்தான் தேவன் பேசுகிறார். இப்ப அந்த பையன் என்ன யோசிக்கணும்? நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இப்ப எனக்கு இது தேவையா? இந்த திருமணத்திற்கான வேலையை நான் இப்ப செய்யணுமா? கூட தேவையில்லை. அடுத்து இவன் என்ன யோசிக்கணும்? அந்த பெண் ஒரு மாற்று மதத்தை சார்ந்தவராக இருந்தால் அந்த நிமிஷமே தன்னுடைய நினைவு எல்லாமே தப்புங்கிறத புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நீங்கள் செய்யக்கூடிய ஒரு செயலை உங்க அப்பா அம்மா கிட்ட போய் சொல்ல முடியுமா? ரட்சிக்கப்பட்ட அப்பா அம்மாட்ட போய் சொல்ல முடியுமா? சபை மூப்பர்கள், பாஸ்டர் இடத்துல போய் சொல்ல முடியுமா? நீங்க செய்யற இந்த செயல் சபையார் எல்லாரும் நன்றி செலுத்துவதற்கு எதுவா இருக்குமா? அது தேவனை மகிமைப்படுத்துவதற்கு எதுவா இருக்குமா? அது அநேகரை உற்சாகப்படுத்துமா? இப்படியெல்லாம் கேள்வி கேளுங்க, தெரிஞ்சு போயிடும். நீங்க செய்யறது சரியா தவறா, ஆண்டவர் உண்மையிலே உங்களோட பேசினாரா இல்லையாங்கிறது தெளிவாய் தெரிந்துவிடும். சரியா? அது போக தனிப்பட்ட முறையில உங்களுக்கு வரக்கூடிய உணர்த்துதல், அதை குறித்து நான் பேசலை, இது ஒரு பெரிய டாபிக் தான். மேலோட்டமாய் சில விஷயங்களை உங்களிடத்துல சொல்லி இருக்கிறேன். அதனால ஏதோ ஒரு வசனத்தை வாசித்துட்டு இது என்னிடத்துல கர்த்தர் பேசினார் அப்படின்னு நீங்க தவறாய் புரிந்து கொண்டு ஒரு ஏமாற்றத்திற்குள்ளாக போய்விட வேண்டாம். தவறான ஒரு முடிவையும் நீங்கள் எடுத்து விட வேண்டாம். சரியா? அதனால எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் ஒட்டுமொத்த வேதத்தின் மூலமாய் அது சரியா என்று பாருங்கள். ஹோல் கவுன்சில் ஆஃப் காட் ரொம்ப முக்கியம். திருமணம் தேவன் எதை பார்க்கிறார், எப்படி காண்பிச்சு கொடுக்கிறாரு, எல்லாத்தையும் அப்படித்தான் நீங்க பார்க்கணும். ஸோ இந்த அடிப்படையில நீங்கள் தேவன் உங்களோடு பேசுவதை என்ன செய்ய முடியும்? உணர முடியும். முழு வேதாகமத்தையும் படித்திருக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் தேவன் உங்களோடு பேசுகிறதை புரிந்து கொள்ள முடியும். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.